ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயகீம். ஸ்ரீ ஆண்டாளருடைய திருப்பாவை திவ்ய பிரபந்தம். இன்றைய நாள் 11ஆம் நாள். திருப்பாவை கிரமத்திலே கற்றுக்கறவை என்று தொடங்குகின்ற 11ஆம் பாசுரானுபவங்கள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்னு செரு செய்யும் குத்தமுன்னில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய். ஆயர்குலத்தினில் தோன்னு மணிவிளக்கு என திருவாய்ப்பாடியிலே இருக்கின்ற இடையர் குலத்திற்கெல்லாம் ஓர் மணி விளக்காக மங்கள தீபமாக திகழ்பவன் கண்ணன் என்ன அவனுடைய வைபவத்தை உரைத்தார்கள் மாயன என்ன தொடங்கும் 5ஆம் பாசுரத்திலே. இந்த பாட்டிலே எழுப்பப்படுகின்ற பெண்ணை விசேஷிக்கின்ற வகையிலே குற்றமுன்னில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே என்றபடிக்கு இந்த இடையர் குலத்திற்கே ஓர் பொற்கொடி போன்று திகழ்பவள் என தெரிவித்து அவளுக்கு திருப்பள்ளீட்சி பாடுகின்றார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். மிக்க ஆபிஜாத்தியம் உடையவளாக இருக்கின்ற பெண் இவள். ஆபிஜாதா என்றால் உயர்ந்த குலம் என்ற பொருள். இந்த பாட்டிலே எழுப்பப்படுகின்ற பெண்ணானவள் உயர்ந்த குலத்தில் பிறந்தவள். அந்த குலத்திற்கே ஓர் குடியாக திகழ்பவள். ஆகையால் குத்தமுன்னில்லாத கோவலர்த்தம் பொற்கொடி என்று பேசப்பட்டு எழுப்பப்படுகின்றாள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, இப்படி கற்றுக்கறவை என்ன கன்று நாகுகள், கன்றுகளைப் போலே திகழ்கின்ற பசுக்கள், வயதில் முதுமையை எய்தியிருந்தாலும் தோற்றத்திலே யௌவன பருவத்தோடே இருக்கின்ற பசுக்கள். அப்படி அந்த நித்தியசூரிகள் எப்பொழுதும் யௌவன பருவத்திலேயே திகழ்கின்றார்களோ, எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டு அவனுக்கு எப்பொழுதும் சதாபஸ்யந்தி சூரைகா என்றபடி அவனை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு அவனுக்கு சதா சர்வகாலமும் கைங்கரியம் புரிகின்ற நித்தியசூரிகளானவர் எப்பொழுதும் யௌவன பருவத்தோடையே திகழ்கின்றார்கள் எக்காலத்திலும் என்பதானது காட்டப்படுகின்றது. அதுபோன்று இந்த பசுக்களும் யௌவன பருவத்தோடையே எப்பொழுதும் திகழ்கின்றன என்னால் அது கண்ணனுடைய கரஸ்பர்சம் பட்டதாலே வாங்கக்கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்ன பேசப்பட்டதே. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, இப்படி கணங்கள் பல என்பதாலே எண்ணற்ற பசுக்கூட்டங்கள். ஒரு பசு ரெண்டு பசுனா 1000 பசுக்கள்னா ஓர் ஆயிரம் பசுக்கள்னு தெரிவிச்சல். அது மாதிரி ஓர் ஆயிரம் என்ன 10,000 பசுக்கூட்டங்கள் உடைய இடைச்சேரி.
அப்படி ஆயிரம் ஆயிரமாக கூட்டம் கூட்டமாக இருக்கின்ற பசுக்களை கறப்பதையே தங்களுடைய நித்தியானுஷ்டான கர்மமாக கொள்கின்ற இடையர்கள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து என்றபடிக்கு வாங்கக்குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு பார்க்கின்றோம். எப்படி பசுக்களை கறந்து கறந்து அவர்கள் கைகளானவை தளர்ந்திருக்குமாம். அப்படி எண்ணற்ற பசுக்கூட்டங்கள், அந்த பசுக்களையெல்லாம் கறப்பதையே தங்களுடைய நித்திய தொழிலாக கொண்டிருந்தவர்கள் அதனை கறந்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பதாகிற உயர்ந்த கைங்கரியத்தை செய்து வருகின்ற கோவலர்கள் இடையர்கள். அப்படி வயது முதிர்ந்த பருவத்திலே இருந்தாலும் கன்றுகளைப் போலே யௌவனமாக காட்சியளிக்கின்ற பசுக்கூட்டங்கள். வா போகுவா இன்னம் வந்து ஒரு கால் கண்டு போ என்ன தசரத சக்கரவர்த்தி தானும் ராமனுடைய அழகை பார்த்து பார்த்து அவனுடைய முன்னழகென்ன பின்னழகென்ன இவற்றை தரிசித்து தரிசித்து யௌவன பருவத்தை அடைந்தாராம். இப்படிப்பட்ட உயர்ந்த விஷயம் பகவானாலே அவனுடைய அடியார்களுக்கு ஏற்படுகின்றது என்பதானது காட்டப்படுகின்றது. இங்கே பசுக்களும் அப்படியே கண்ணனுடைய கரஸ்பர்சத்தாலே எப்பொழுதும் கன்று நாகுகளைப் போலே யௌவன பருவத்திலேயே திகழ்கின்ற பசுக்கள், அப்படிப்பட்ட பசுக்கூட்டங்களை நித்தியமாக கறந்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பதாகிற இந்த நித்திய கர்ம அனுஷ்டானம் விசேஷ தர்மம், அதனை அனுஷ்டிக்கின்ற இடையர்கள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, திருவாய்ப்பாடியில் இருக்கின்ற பசுக்கூட்டங்களை எண்ணி முடித்து விட முடியாதான். அப்படி நம்முடைய அனாத்ம குணங்கள், நம்மிடத்தில் இருக்கிற குற்றங்களை பார்த்தால் அதற்கு எண்ணிக்கையே கிடையாது. எண்ணற்ற குற்றங்கள் உடையவர்கள் நாம். பகவானிடத்தில் இருக்கிற குணங்களோ எண்ணிக்கையற்றது. நம்மிடத்தில் எப்படி குற்றங்களானவை எண்ணற்றவையாக இருக்கின்றனோ பகவானிடத்திலே குணங்களானவை அப்படியே எண்ணற்றவையாக இருக்கின்றன. ஆத்மாவுக்கு தோஷமளிக்கக்கூடிய பாபங்கள் என்ன? நம்முடைய பாபங்களுக்கு எண்ணிக்கையே கிடையாது. அதே சமயம் எம்பெருமானுடைய கருணைக்கோ எல்லையே கிடையாது. குன்னனைய குற்றம் செய்யனும் குணம் கொள்ளும் என்றபடிக்கு வாத்சல்ய குணத்தை உடையவனாக இருக்கின்ற எம்பெருமான். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்துன்னு தெரிவிக்கின்றார்களே. அப்படி இடையர்கள்லாம் எண்ணற்ற பசுக்கூட்டங்களை கறப்பவர்களாக இருக்கின்றார்கள். பகவான் எப்படிப்பட்டவனால் மிக்க சாமர்த்தியனாக தான் ஒருத்தனாக இருந்து ஜீவாத்ம சமூகங்கள் அனைத்தையும் கறக்கின்றான், ரட்சிக்கின்றான் என்பதானது காட்டப்படுகின்றது. எண்பெருக்கு அன்னலத்து வன்பொருள் ஈரில வன்புகழ் நாரணன் தென்கழல் சேரேன்னு வேடுமின் பதிகத்தில் திருவாய்மொழியில் ஆழ்வார் தானும் உபதேசித்து அருளுகின்றார். ஆழ்வார் செய்கின்ற உபதேசமானவது வன்புகழ் நாரணன் தென்கழல் சேரே என்றபடிக்கு எண்ணற்ற திருக்கல்யாண குணங்களை உடைய எம்பெருமானுடைய திருவகளை திருவடிகளை அடைந்து எழுவாயாக. துயரறு சுடரடி தொழுதி இழியன் மனனேன்னு முதல் திருவாய்மொழியிலே முதல் பாசுரத்திலே தன்னுடைய மனத்துக்கு உபதேசித்த ஆழ்வார் இரண்டாம் திருவாய்மொழியிலே விடுமன் பதிகத்திலே உலகத்தாருக்கு உபதேசம் செய்கின்றார். யாருடைய திருவடியானது நமக்கு பிராபியம் அடைய வேண்டியது என்னால் வன்புகழ் நாரணன் என்றபடிக்கு எண்ணற்ற திருக்கல்யாண குணங்களை உடைய எம்பெருமான் திண்கழல் சிறு திடமான திருவடிகளை உடைய எம்பெருமான் பற்றினாரை ஒரு பொழுதும் கைவிடாத திருவடிகளை உடைய எம்பெருமான் அகம் துவா சர்வபாபேப்பியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகா என்றபடிக்கு உடைய திடமான திருவடிகள் பற்றினாரை கைவிடேன் என்றபடிக்கு அந்த சங்கல்பத்தோடே இருக்கின்ற சத்தியபிரதனாக இருக்கின்ற எம்பெருமான். என்பெருக்கன் நலத்து ஒன் பொருள் ஈரில ஈரில ஒன் பொருள். அப்படி ஈரில ஒன் பொருள்னா எண்ணற்ற ஜீவாத்ம சமூகங்கள், ஈரில வன்புகழ்னா எண்ணற்ற திருக்கல்யாண குணங்கள். அப்படி எண்ணற்ற திருக்கல்யாண குணங்களோடே எண்ணற்ற ஜீவாத்ம சமூகங்களை எம்பெருமான் தானும் காத்து அருளுகின்றான். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்கள் என்ன, அவனுடைய திடமான திருவடிகள் என்ன, அவையே நமக்கு பிராப்பியம், அப்படியே நம்ம அடைய வேண்டிய திருவடிகளாகும் என்ன ஆழ்வார்த்தானும் பரோபதேசம் செய்கின்றார் விடுமன் திருவாய்மொழியிலே. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்துன்னு இப்படிப்பட்ட நித்திய கர்மானுஷ்டான தொழிலை செய்கின்ற இடையர்கள், கோவலர்கள், அவர்களுடைய வீரமானது எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்னால் செற்றார் திரளழிய சென்னு சிறு செய்யும். செற்றார்னா எதிரிகள், விரோதிகள். ராமபிரானுடைய பெருமையானது எப்படி உரைக்கப்பட்டது? சென்னு அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி என்றபடிக்கு ராவணன் இருக்கின்ற இலங்கைக்குச் சென்று அவன் பலம் அழியும்படியாக தன்னுடைய சரங்களை துறந்து அவனை கொன்று முடித்தான் எம்பெருமான் என்ன அவனுடைய வீர சௌந்தரியமானது பேசப்படுகின்றது. ஓங்கி உலகளந்த உத்தமன் என்ன அந்த எம்பெருமான் திருவிக்கிரமனாக வளர்ந்து மகாபலியை அடக்கினான். அப்படி சின்ன உருவத்தை கொண்டன்னோ மகாபலி செய்கின்ற யாகசாலையிலே நுழைந்து அவனிடத்திலே மூன்றடி மண்ணை தானமாக கேட்டு அவனுடைய பலமானது அழியும்படி தான் திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகங்களையெல்லாம் தன்னுடைய சொத்தாக கொண்டு தேவர்கள் யாசித்தபடி அவர்களுக்கு கொடுத்து அருளினான் என்ன பார்க்கின்றோமே. சென்னு அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி என்ன பெருமாள் தானும் ராவணன் இருந்த இடத்திற்குச் சென்று அவனை அழித்தார். ஓங்கி உலகளந்த உத்தமனான எம்பெருமானும் மகாபலி இருக்கின்ற இடத்திற்குச் சென்று அவனுடைய பலத்தை எல்லாம் அழித்து முடித்தான். நரசிம்மமூர்த்தியோ அந்த இரனுடைய மாளிகையிலேயே அவன் கட்டிய தூணிலிருந்தே புறப்பட்டு அவனை அழித்து முடித்தார். ஸ்ரீ கிருஷ்ணனோ கம்சன் இருக்கின்ற வட மதுரைக்குச் சென்று விற்பெறவிழவும் கஞ்சனும் அல்லும் வேழமும் பாகனும் வீழ என்றபடிக்கு அவனுடைய வீரத்தையெல்லாம் அழித்து அவனுடைய பலத்தையெல்லாம் அழித்து அவனை கொன்று முடித்தான் என்று பார்க்கின்றோம். அப்படி கிருஷ்ணனை உடைய திருவாய்ப்பாடியிலே இடையர்களும் கிருஷ்ணனைப் போலவே விரோதிகள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று அவர்களுடைய பலமெல்லாம் அழியும்படியாக அவர்களை அழிக்கக்கூடிய அந்த பலத்தை உடையவர்கள். இதுதான் ஒரு உத்தம வீரனுக்கு அடையாளமாக காட்டப்படுகின்றது. உத்தம வீரனுடைய லட்சணம் என்னன்னா, எதிரிகள் இருக்கும் இடத்திற்கு சென்று அவர்கள் பலம் அழியும்படியாக அவர்களை வெல்வது.
எதிரிகள் வரப்போது வரட்டும் என்ன ஆறியிருப்பது உத்தம வீரத்திற்கு லட்சணம் அல்ல. நிராயுதபாணியாக இருக்கின்ற எதிரிகளைக் கொல்வது உத்தம வீரத்திற்கு லட்சணம் அல்ல. ராவணன் தானும் நிராயுதபாணியாக நின்றானே, அப்பொழுது பெருமாள் அவனை பார்த்து கொல்லவில்லை. இன்று போய் நாளை வா என்று சொல்லி அனுப்பி வைத்தாரே, அப்படி இன்று போய் நாளை வா என்று சொன்னது நாளையாவது அவன் திருந்தி வருவான் என்ற அந்த மிக்க கருணையோடு. ஆனால் அவனும் தன்னுடைய அகங்காரம் அமகாரங்களை விடாமல் அதே பாணியில் வந்து எம்பெருமானோடு போர் புரிந்து எம்பெருமானாலே கொல்லப்பட்டான். எம்பெருமானுக்கு யார் எதிரிகள் அப்படின்னா எம்பெருமானுக்குன்னு யாரும் எதிரிகள் கிடையாது. தன்னுடைய அடியார்களை எவர் ஒருவர் துன்புறுத்துகின்றாரோ இம்சிக்கின்றாரோ அவரை தன்னுடைய விரோதியாக கொள்கின்றவன் எம்பெருமான். அப்படி இரண்யன் போய் எம்பெருமானுக்கு நேர் எதிரியானா தன்னுடைய அடியவனான பிரகலாதனை அவன் துன்புறுத்தினான். ஆகையாலேயே தன்னுடைய அடியவனுக்கு விரோதியை தன்னுடைய எதிரியாக கொள்பவன் எம்பெருமான். இந்த இடையர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்னால் எவர் ஒருவர் கிருஷ்ணனை வெறுக்கின்றாரோ கிருஷ்ணனை துவேஷிக்கின்றாரோ அவர்களையெல்லாம் தங்களுடைய எதிரிகளாக பாவிப்பவர்கள் இடையர்கள். குற்றமும் இல்லாத கோவலர் தம் பொற்கொடி, எப்படிப்பட்ட இடையர் குலத்திலே வந்து பொற்கொடியாக தோன்றியவளே. அப்படி ஜனக வம்சத்திற்கே என்னுடைய பெண்ணானவள் கீர்த்தியை கொடுக்கப் போகின்றாள் என்று ஜனக மகாராஜன் தானும் உரைத்தது போலே ஆயர்குலத்திற்கே ஒரு அலங்காரமாக விளங்கும் கொடி போன்றிருப்பவளே என்று சொல்லி அவளை பெருமைப்படுத்தி அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள். அதற்கு மேற்பட்ட அவளுடைய திருமேனி சௌந்தரியம் அதிலே ஈடுபட்டு புற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய். அப்படி புற்று அரவல் குல் என்றால் அப்படி பாம்பானது வெயிலிலே நன்கு உலாவி விட்டு அடிபட்டு புழுதி படிந்த அந்த அரவானது கடைசியிலே தன்னுடைய இருப்பிடமான ஆஸ்தானமான புற்றுக்குள் நுழையும் பொழுது தன்னுடைய அகலமான கழுத்தை அப்படியே சுருக்கி கொண்டு உள்ளே நுழையுமாம். புற்று அரவு அல்குல் அப்படி போன்னு மெல்லிய நுண்ணிய இடையை உடையவளே என்ன அவளுடைய திருமேனி சௌந்தரியம். புனமையிலே என்ன அழகான கழுத்தை உடையவளே என்ன அவளுடைய அப்படி அழகானது இவர்களுக்கு உத்தேசியமாக இருக்கின்ற விஷயமாக இருக்கின்றது. அடியார்களது திருமேனி சௌந்தரியமும் நமக்கு உத்தேசியமே. திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனே என்னும் என்றபடிக்கண்ணோ ஆழ்வார்கள் அடியார்களிடத்திலே ஈடுபட்டார்கள். இவர்களும் உள்ளே உறங்குகின்ற பெண்ணினுடைய திருமேனி சௌந்தரியமே தங்களுக்கு உத்தேசியம் விரும்பத்தக்கது என்பதால் அவளுடைய அழகை வர்ணிக்கின்றார்கள். புற்றரவல்குல் புனமையிலே போதராய் எழுந்திருப்பாயாக என்று விண்ணப்பித்தார்கள். புனமையிலே என்றபடி மயில் தோகை போன்ற மயிர்முடிகளையும் மயிலைப் போன்ற அழகையும் உடையவளே, கிருஷ்ணனையும் எங்களையும் சேர்த்து வைக்கவல்ல ஆற்றல் படைத்தவளே. ஒரு ஆச்சாரியன்தானே நம்மை எம்பெருமானோடு சேர்த்து வைப்பவனாக இருக்கின்றான். உள்ளே உறங்குகின்ற பெண்ணும் அப்படிப்பட்ட வைபவத்தை உடைய ஆச்சாரியனாகவே கருதப்பட்டு திருப்பள்ளி உணர்த்தப்படுகின்றாள். புனமையிலே போதராய் அன்றியவர்கள் விண்ணப்பிக்க அவள்தானும் எல்லோரும் வந்து விட்டார்களோ? சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து.
உனக்கு உறவுமுறையாக இருக்கின்ற இவ்வூரில் உள்ள தோழிமார்கள் அனைவரும் உன்னை காண்பதையே பயனாகக் கொண்டு, எதுக்கு என் வீட்டு வாசல் வந்திருக்கீங்கன்னு கேட்டார் போலே நினைத்து கொண்டு இவர்கள் பதிலுரைக்கின்றார்கள். உன்னை பார்ப்பதே எங்களுக்கு உத்தேசியம், உன்னை காண்பதையே ஒரு பிரயோஜனமாக கொண்டு வந்துள்ளோம். நின் முற்றம் புகுந்து, உன்னுடைய மிகப்பெரிய முற்றம் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற அப்படிப்பட்ட பரப்பை உடைய ஸ்ரீவைகுண்டத்தைப் போலே திருவாய்ப்பாடியிலே இருக்கின்ற பஞ்சலட்சம் பெண்களும் இங்கு வந்து சேரலாம்படியான, இங்கு வந்து இருக்கலாம்படியான உயர்ந்த பரப்பை கொண்ட, மிக நீண்ட பரப்பை கொண்ட நின் முற்றம் புகுந்து, முற்றத்தோடு புகுந்து நின் முருமம் காட்டி புன்முறுவல் செய்து என்றபடிக்கு நாச்சியார் திருமொழியிலே பாசுரம். அப்படிப்பட்ட முற்றத்தை உடைய உன்னுடைய திருமாளிகை உன் முற்றத்திலே புகுந்து செய்ய வேண்டியது யாது, என்ன செய்யப் போகின்றோம் என்னால் முகில்வண்ணன் பேர்பாட என்றபடிக்கு கார்மேகவண்ணனான அவனுடைய நிறத்தையும் கார்மேனிச்செங்கண் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்ன அவங்களுக்கு மங்களாசாசனங்கள் செய்து கொண்டு அவனாலே உயர்ந்த பேற்றை அடைவதற்காக உன்னுடைய அந்த அதி அற்புதமான புருஷகாரத்தை பெறுவதற்காக உன்னுடைய வீட்டு வாசலிலே வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். வந்து கதவை திறப்பாயாக. நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட அவனுடைய திருநாமங்களையெல்லாம் வாயாரப் பாடிக்கொண்டு எங்கள் கோஷ்டியிலே நீ எங்களுடன் வந்து சேர்ந்தால் அதுவே எங்களுக்கு பிராபியமன்றோ. நின் முற்றம் புகுந்து என்னபடிக்கு அவளுடைய கிரகத்தின் அந்த முற்றத்தின் பரப்பே இவர்களுக்கு பிராபியமாக அமைந்த விஷயமாக இருக்கின்றது. தூமணி மாடத்து என்ன எப்படி ஒரு அடியாருடைய திருமாளிகையே நமக்கு உத்தேசம் என்ன அங்கு காட்டப்படுகின்றதோ, இங்கேயும் இந்த முற்றமானது இவள் இருக்கின்ற கிரகத்தில் இருக்கின்ற முற்றமானது இவர்களுக்கு பிராபியமாக இருக்கின்றது. இவர்கள் என்ன சொல்லியும் அவள் எழுந்திருக்காதால் சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி. இப்படி நாங்கள் இப்படி பாடியும் நீ சிறிதும் அசையாமல் வாய் பேசாமலும் கிடக்கின்றாயே, நாங்கள் கண்ணன் குணத்தை பாடுவதிலே மயங்கி கிடக்கின்றாயோ. கண்ணனுடைய குணங்களை எல்லாம் கார்மேனிச்செங்கன் என்ன உரைத்தோம், முகில்வண்ணன் என்ன உரைத்தோம், அதிலே ஈடுபட்டு இப்படி மயங்கி கிடக்கின்றாயோ. கண்ணன் ஊருக்கே ஒரு செல்லப்பிள்ளையாய் இருப்பது போல் நீ ஊருக்கெல்லாம் ஒரு செல்வப் பெண்டாட்டி செல்லப் பெண்ணாய் இருப்பவளென்றோ. தகைய உன்னை நாங்கள் பெற வேண்டாவோ, உன்னை பெறுவதன்னோ எங்களுக்கு பிராப்பியம், எங்களுக்கு உத்தேசியம் என்ன இவர்கள் தங்களுடைய விருப்பத்தை அவர்களே தெரிவித்து எத்துக்குறங்கும் பொருள் ஏலோரெம்பாவாய். எங்கள் கூக்குரலை கேட்ட பின்பும் நீ எதற்காக இப்படி உறங்கிக் கிடக்கின்றாய், எழுந்து வந்து எங்களுடைய கோஷ்டியிலே சேர வேண்டும் என்று அவரிடத்திலே விண்ணப்பித்தார்கள். அவளும் எழுந்து வந்து இவர்களுடைய கோஷ்டியிலே சேர்ந்தாள் என்று பார்க்கின்றோம். ஸ்ரீமத்தை விஷ்ணு சித்தாரியை மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வாரெம்பெருமானார் ஜெயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலையாளர் ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.